இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். சார், ரிஷபராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க?
இப்போது ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மன உளைச்சல், அலைச்சல், யோ பணம் இங்கேருந்து வரல அங்கேருந்து வரல, எனக்கு இது கிடைக்கல அது கிடைக்கல, ரொம்ப வேலையில் அலைய விட்டாங்க சார், இங்கேருந்து அங்கே அங்கேருந்து இங்கே ரொம்ப தூரமாக போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி நேர்களுக்கு ப்ரொமோஷன், டிரான்ஸ்ஃபர்ஸ், டிரான்ஸ்ஃபர்ஸுடன் கூடிய ப்ரமோஷன், ஊதிய உயர்வு, அப்ரைசல், இன்க்ரிமெண்ட், அரியர்ஸ் பணம், தேங்கி இருந்த பொருளாதாரங்கள் எல்லாமே டக்கு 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 டக்குன்னு ஒர்க் அவுட் ஆகிடும். அதே மாதிரி விரயம் அப்படிங்கிறது ரொம்ப ப்ராஃபிட் அப்படிங்கிற விஷயத்துக்கு வர ஆரம்பிக்கும். செலவுகள் கட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அலைச்சல், மன உளைச்சல் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே கட்டுக்குள்ளே டெஃபினட்டாக வந்துடும். அதே மாதிரி நெகோசியேஷன்ஸ், கொஞ்சம் பேரம் பேசக்கூடிய விஷயங்கள், சொத்துக்கள், அசையும் அசையா சொத்துக்கள் பணமாகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரிஷபராசினருக்கு ஃபேவராக இருக்கும். அப்போ பணத்தை பற்றின கவலை ரிஷபராசினருக்கு வேண்டாம் சார். அப்போ எதை பற்றி சார் கவலைப்படட்டும்? மீதி இருக்க கவலையே வேண்டாங்க. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து, இதுலெல்லாம் ஒரு பிரச்சனை பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா பலிக்கு பலி புலிக்கு புலி, நான் ரவுடியாக்கும் ஒரு கை பார்த்தர்றேன் அப்படின்னு இறங்கினீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும் சார். அப்போ இந்த பஞ்சாயத்து பிரச்சனை சண்டையெல்லாம் என்ன பண்ணுறது? தானத்திலேயே சிறந்த தானம் சமாதானம். அந்த சமாதான தூதை அப்படி பறக்க விடுங்க, வெள்ளை புறாவை பறக்க விடுங்க, அது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நிறைய இந்த பழி வாங்கணும், மாமியா நாகம்மா மேலே சத்தியம்
இந்த சினேக் பாபு சேர்த்து வச்ச விஷத்தை பூரா ஓ மேலதான் கக்குவேன். இது என் மாமியா நாகம்மா மேல சத்தியம்.
அப்படின்னீங்கன்னா சத்தியமாக நான் நினைச்சாலும் ரிஷபராசினரை காப்பாற்ற முடியாது. எதிரியினுடைய பலமும் கொஞ்சம் அதிகரித்து காண்பதால், எதிரியின் உங்கள் எதிரியினுடைய பலம் கொஞ்சம் அதிகரித்து காண்பதால் ஆட்டம் எத்தரப்புக்கும் வெற்றி தோல்வியின்றி டிரால முடிச்சுக்கலாம்பா, கொஞ்சம் சமரசமாக போயிடலாம், புளி ரசம் இல்லை சமரசமாக போயிடலாம், சமாதானமாக போயிடலாம், விட்டு கொடுத்து போயிடலாம் அப்படிலாம் இறங்கி வந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து, உங்கள் கௌரவத்திலிருந்து, உங்கள் கம்பீரத்துலேருந்து, அட எனக்கு தெரியுதுங்க நீங்கள் ரொம்ப கம்பீரமான ஆள் தான், கௌரவமான ஆள் தான், அதெல்லாம் கண்ணா நீயும் நானுமா அப்படிங்கிற மாதிரி அந்த கௌரவமான ஆள் தான், கொஞ்சம் இறங்கி போய் பேசுனீங்கன்னா நிறைய காரியங்கள் ஜெயிக்கலாம். பட்டம், பதவி, ப்ரம டிரான்ஸ்ஃபர்ஸ் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மனதில் சந்தோஷம் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெட்டராக தான் இருக்கும். ஒன்றே ஒன்று, சமாதான தூதோடு போனீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அதே மாதிரி இந்த ரெண்டு வருஷத்தில் உடல் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, மருந்து மாத்திரையில் அலட்சியம்னு இருந்திருந்தீங்கன்னா ஒரு உடல் தொந்தரவு அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருக்கும். என்னுடைய தனிப்பட்ட ஆலோசனை ரிஷபராசினர்களுக்கு என்ன அப்படின்னா, ஒரு மருத்துவ பரிசோதனை, ஒரு ஃபுல் பாடி செக்கப், இது செலவு பண்ணுறது நல்லது தான். மெடிக்ளைம், இன்சூரன்ஸ் இதெல்லாம் இல்லாமல் இருக்கவே இருக்காதீங்க. உங்கள் வாகனத்துக்கும் அது போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்க செல்ல பப்பி குட்டிக்கும் அது போட்டு வச்சுக்கோங்க. அதிகமாக ஜீவராசிகளின் மீது ஐந்தறிவு, நான்கறிவு, மூன்றறிவு, இரண்டறிவு, ஓரறிவு ஜீவராசிகளின் மீது இப்படிலாம் கூட பிரியம் வைக்க முடியுமான்னு நினைக்கிற அளவுக்கு பிரியம் வைத்துள்ள ரிஷபராசி நேயர்களுக்கு இன்சூரன்ஸ், மெடிக்ளைம் இதனுடைய பாதுகாப்பு உங்கள் செல்ல பிராணிகளுக்கு நிச்சயம் தேவைப்படும். அதே மாதிரி இந்த வருடம் பனிப்பொழிவுங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். விஷக்காய்ச்சல், மர்ம காய்ச்சல்லாம் ஜீவராசிகளுக்கு பரவுவதற்கான பாதிப்பும் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்க செல்ல பிராணியோ, நீங்கள் ஆசையாக வளர்க்குற செல்ல பிராணியோ அதில் மாட்டிக்க கூடாது. அதற்குரிய சமாச்சாரங்கள் என்னவோ அதை ரொம்ப ப்ராம்ப்டாக செஞ்சு வச்சுக்கிறது நல்லது. மெடிக்ளைம் இன்சூரன்ஸ் இல்லாமல் வண்டி கண்டிப்பாக எடுக்கவே எடுக்காதீங்க. வாகனம் அப்படிங்கிறது உங்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய அம்சம் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அதே மாதிரி இடுப்புக்கு கீழே வலிகள், முழங்கால், முழங்கை, ஜாயிண்ட்ல நிறைய வலிகள் வருவதற்கான ஒரு தருணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிஷபராசினருக்காக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி உறவுகளிடையே உறவுகளிடையே நிறைய அன்பும் பாசமும் கொண்ட ரிஷபராசி நேயர்களுக்கு விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நிறைய இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மனதில் சுகம், சந்தோஷம் இதெல்லாம் எப்போ மாறும் இப்படின்னு கேள்வி கொண்ட ரிஷபராசி நேயர்களுக்கு கேள்வியின் நாயகனே இந்த கேள்விக்கு விடையேதையான அர்ஜுனன் கீதா உபதேசத்தப்போ கிருஷ்ண பரமாத்மா கிட்ட அத்தனை கேள்வி கேட்டா கேட்டானா, நீங்க என்கிட்ட எத்தனை கேள்வி கேட்க காத்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஒன்னே ஒன்று, பழி வாங்கணுங்கிற எண்ணத்தை விட்டுருங்க.
இந்த சினேக் பாபு சேர்த்து வச்ச விஷத்தை பூரா ஓ மேலதான் கக்குவேன். இது என் மாமியா நாகம்மா மேல சத்தியம்.
உங்க மாமியா நாகம்மா மேல சத்தியம் பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் விட்டுட்டு பொழப்ப பார்க்கறது ரொம்ப நல்லது. பிள்ளைக்கு வந்த இடத்துல வம்பு வழக்கு எதுக்கு அப்படின்னீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு நன்மை.
ரிஷப ராசிக்காரருக்கு உண்டான பரிகாரம் என்ன கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும் நேயர்களுக்கு.
பிரதோஷ வழிபாடு ரிஷபராசி நேயர்களுக்கு உகந்த பரிகாரமா இருக்கும். அந்த நந்தி தேவருடைய ஆசீர்வாதம், அந்த பிரதோஷ வழிபாடப்ப தாக சாந்தி, எலுமிச்சம்பழச்சாறு, கரும்புச்சாறு, இளநீர், டெட்ரா பேக் ஜூஸ் அங்கே வரும் பக்தர்களுக்கு விநியோகம் செஞ்சு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்கன்னாலே எல்லா காரியங்களும் நிறைவேறும். பொருளாதார ஆதாயங்கள் கிடைக்கும். அலைச்சல், மன உளைச்சல் உங்களுக்காக இருக்காது அப்படிங்கிறத சொல்ல முடியும்.